போன பாட்டுல நம்ம பசங்க ரெண்டு டீமா பிரிஞ்சாங்க. ஒரு டீம் வேள்பாரி கிட்ட தகவல் சொல்ல போய்கிட்டு இருக்கு. இன்னொரு டீம் அந்த எதிரிகள்ல மீதி நாலு பேர் இருப்பானுங்கல்ல, அவங்கள எப்படியாவது புடிச்சிடணும் போடணும்னு சொல்லி போய்கிட்டு இருக்காங்க. அதுல வேள்பாரியை நோக்கி போற முடிநாகனோட தலைமையில போய்கிட்டு இருக்கிற அந்த கூட்டம் ஒரு வேகமா போய்கிட்டு இருக்கு. முடிநாகனுக்கு பயம் இல்ல, மத்தவங்களை வழி நடத்தி கூட்டிட்டு போறான். இந்த குழுவுல நல்ல காட்டு பகுதிகளை சுத்தி திரிஞ்ச நல்ல காட்டு பகுதிகளை பழகுன குறுங்கட்டி அப்படின்னு ஒரு பையன் இருக்கான். அவரோட ஹெல்ப்னால ரொம்ப ஈஸியா பின்னிரவு நேரத்துல எவ்வியூரை போய் சேர்ந்துடுறாங்க. அந்த அஞ்சு பேரும் ஓடி வந்து வீரர்கள் கிட்ட எப்படி எப்படியோ சைகை காட்டி பாரிய வர வைக்கிறாங்க. ஏன்னா வாயை திறந்தா கசப்பு, திறக்க முடியாம சைகை பண்றாங்க. பாரி அவங்கள வந்து பார்த்துட்டு என்னது பசங்க சைகை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒருவேளை தேக்கன் வித்தியாசமான பயிற்சி ஏதாவது கொடுத்துட்டாரோ அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு ஓய்வு எடுத்துக்கோங்க, நாளைக்கு காலையில போகலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் தூங்க போயிடுறாருங்க. அப்படி போற மனுஷனை முடிநாக அப்படியே தாவி கைய பிடிச்சுக்கிட்டு எதையும் சொல்ல முடியாம திணற வேல்பாரியும் இப்பவே இவங்க கூட வர சம்மதிக்கிறாப்ல. என்ன அப்படின்னு கேட்டா தேக்கன் எங்கேயோ வேல்பாரிய வர சொல்றாருங்கிறத அவர் புரிஞ்சுக்கிறாரு. எங்க வர சொல்றாருன்னு பாரி கேட்க ஆதிமலையோட எலிவால் முகட்டு பகுதிக்கு உங்களை வர சொன்னதா இந்த கூட்டத்துல ஒருத்தன் எப்படியோ கஷ்டப்பட்டு வாயை திறந்து சொல்லிடுறாங்க. அடுத்த நொடியே அவனுக்கு கொமட்டிக்கிட்டு வருது. பாரிக்கு ஒன்னும் புரியாம குழம்பிட்டே நிக்க இன்னொருத்தன் கஷ்டப்பட்டு வாயை திறக்கிறான். எதிரிகள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றான். பாரி எப்படி நினைச்சுக்கிறாருன்னா தேக்க மாணவர்களை பயமுறுத்தி பயிற்சி கொடுக்க எதிரிங்க ஊடுருவி இருக்கிறதா கதை சொல்லிட்டு இருப்பார் போல, சின்ன பசங்க அதை உண்மையை நம்பி இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறார். அஞ்சு பேரும் இங்க இருக்காங்க, அப்ப மீதி ஆறு பசங்க எங்க அப்படின்றதையும் மனசுல யோசிக்கிறாப்ல. என்ன காரணத்துக்காக தேக்க நம்மள கூட்டிட்டு வர சொல்லியிருப்பான், ஒன்னும் புரியலையே யோசிக்கிற வேல்பாரி சரி விடு, பேசாம இங்க இருக்கிற அந்த அஞ்சு பேரையுமே நம்ம கூட்டிட்டு போய் தேக்கங்கிட்ட எப்படியாவது ஒப்படைச்சிடலாம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட பசங்களை குருநாதர்கிட்டயே கொண்டு போய் ஒப்படைச்சிடலாங்கிற அந்த நல்ல எண்ணத்தோட வீரர்களை கூட கூப்பிடாம மனுஷன் தனியா போறாரு பசங்களோட. அது மட்டும் இல்லாம நம்ம பாரியே இந்த காடரியே இந்த ட்ரைனிங் பக்கத்துக்கு போகும்போது அப்பையும் தேக்கனா ஆசானா இருந்தது இப்ப இருக்கிற அதே தேக்கன் தான். சோ அவரோட பயிற்சி எவ்வளவு கஷ்டமா இருக்குங்கிறது இவருக்கு தெரியும். பசங்களுக்கு அந்த மாதிரி கஷ்டமான பயிற்சியை கொடுக்குறேன் அப்படின்னு இவர் தப்பா நினைச்சுக்கிட்டாப்ல. அது மட்டும் இல்லாம சேரர்கள் எப்ப வேணாலும் நம்ம நாட்டுக்குள்ள நுழைவாங்கிறதுனால தேக்க நம்மளையும் சோதிச்சு பார்க்கணும்னு நினைக்கிறாரு, அதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்றாரு அப்படின்னு நினைக்கிறாப்ல. அதனாலதான் தன்னந்தனியா பசங்களை கூட்டிட்டு வராரு, கூட படைய கூப்பிட்டு வரல, வீரர்களை கூப்பிடல. ஆக்சுவலா அந்த பக்கத்துல தேவாங்க குரங்களை கொண்டு போக காலம்பன் அப்படிங்கிறவனோட தலைமையில முப்பது பேரு காட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. பத்து பேரு காரமலையிலையும், எட்டு பேரு நடுமலையிலையும், ஏழு பேரு ஆதிமலை முகத்திலையும் நிக்க மீதி அஞ்சு பேரு கொற்றவை புதர்ல புகுந்து ஆளுக்கு ஒரு இருபது இருபது தேவாங்கங்களை பிடிச்சு கூடையில அடைச்சிருக்காங்க. கொற்றவை கூத்துக்களத்துல பாதுகாப்புக்காக நம்ம வீரர்களும் அங்க இல்லாம போக அவங்களோட வேலை, எதிரிகளோட வேலை ரொம்ப ஈஸி ஆயிடுது. அளவன் பாத்துட்டதால நடந்த அந்த சம்பவங்களோட தொடர்ச்சியா இப்போ அஞ்சு பேர்ல ஒருத்த மட்டும் நரம்பு அறுத்து ஓட முடியாம நின்னுட்டான். மத்த நாலு பேரும் அவனோட கூடையையும் வாங்கிக்கிட்டு அவனையும் கைத்தாங்களா பிடிச்சுக்கிட்டே ஓடுறாங்க. இரவு முடிஞ்சு மெல்ல மெல்ல வெடிய ஆரம்பிக்குது. தேக்கே ஒரு பக்கம் அவசரமா ஓடிட்டு இருக்க பாரி அஞ்சு பேரையும் முன்னால விட்டு பொறுமையா நடந்து வராரு. அஞ்சு பேரும் களைச்சு போய் ஓடிக்கிட்டு இருக்க பாரியோ காட்டு விலங்குகளை பத்தி பாறை எடுத்துக்கிட்டே அவங்க வேகத்துக்கு நடந்து போயிட்டு இருக்காரு. பசங்களோ நம்ம வேல்பாரிய முன்னாடி போக சொல்லி எத்தனையோ முறை சைகை கட்டுறாங்க. ஆனா நம்ம பாரிக்கு அது பெருசா புரியல, அதை அவர் பெருசா எடுத்துக்கல. நடுவுல ஒரு சுண்டா பூனைய பாக்குற நம்ம வேல்பாரி அப்படியே நிக்கிறாரு. புலியை விட கொஞ்சம் சின்னதா இருக்கிற இந்த சுண்டா பூனை ரொம்பவே மோசமானதா. அது துரத்த ஆரம்பிச்சா விடவே விடாதான். புலியை விட மோசமாவும் வேகமாவும் அட்டாக் பண்ணுமா. பாரி அந்த அஞ்சு பேரையும் நில்லுங்கன்னு சொல்லி சைகை பண்றார். ஆனா அவங்க நிக்காம இன்னும் வேகமா ஓடுறதுலயே குறியா இருக்காங்க. நிக்க மாட்டேங்கிறானுங்க. என்ன இது, ஆபத்து தெரியாம இப்படி நடந்துக்கிறாங்களேன்னு கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுற நம்ம வேள்பாரி முன்னாடி ஓடுற அந்த முடிநாகனை இழுத்து கீழதல்ல மத்தவங்க அப்படியே நின்னுறாங்க. அந்த சுண்டா பூனை வேற வழியில போனதும் அதுக்கு அப்புறம் தான் நம்ம வேள்பாரிக்கு நிம்மதியாகுதுங்க. அந்த சுண்டா பூனையை பத்தி பசங்களுக்கு விளக்கி சொல்லிக்கிட்டு இருக்காப்ல. முடிநாகனும் வாயை திறந்து கஷ்டப்பட்டு எங்களை விடுங்க, நீங்களாவது முன்னாடி போங்களே அப்படின்னு ஓடிக்கிட்டே சொல்லி பார்க்க நம்ம வேள்பாரிக்கு விஷயத்தோட விபரீதம் இன்னும் முழுசா புரியல. தரையில கிடக்கிற புல்லுகள்ல எதை எதையெல்லாம் விட்டு விலகி நடக்கணும் அப்படின்னு காசு எடுத்துக்கிட்டே போக பசங்களுக்கு கடுப்பு ஏறிக்கிட்டே போகுது. பாரி அப்புறம் அங்க இருக்கிற ஒரு மரத்தை சுட்டி காட்டி அதுதான் எரிவண்டு வீடு, அதுகளை தொந்தரவு பண்ணா அவ்வளவுதான், நாம காலி அப்படின்னு எச்சரிக்கை பண்ணிக்கிட்டு இருக்க முடினாக சட்டுன்னு ஒரு கல்லை எடுத்து அந்த கூட்டு மேல வீசி எறிஞ்சிட்டு கண்ணு முன்னு தெரியாம ஓடுறான். அந்த ஓடுற அஞ்சு பசங்களுக்குமே இவங்களோட ஆசான அந்த தேக்கனுக்கு என்ன ஆயிருச்சோ அப்படிங்கிற அந்த நினைப்பு மட்டும் தாங்க இருக்கு. பசங்க இவ்வளவு வேகமா ஓடுனதும் பின்னாடியே வேல்பாரியும் ஓட வேண்டியதா போச்சு. ஒரு வழியா பொழுது நல்லா விடிஞ்சிருச்சு. அந்த பக்கம் எதிரிகள் காலம்பன் தலைமை தாங்கி அவரோட தலைமையில போய்கிட்டு இருக்க அந்த காட்டு பகுதியில ஏதோ ஒரு வித்தியாசத்தை அவன் ஃபீல் பண்றான். என்னையா இது, இந்த காட்டுக்குள்ள ஒரு பறவையோட சத்தத்தை கூட காணுமே அப்படின்னு யோசிக்கிறான் காலம்பன். இதுக்கு என்ன காரணம்? ஒருவேளை இங்க ரத்த சிலந்திக தங்கக்கூடிய காட்டு பகுதியா இருக்குமோ அப்படின்னு கொஞ்சம் லேட்டா தாங்க யோசிக்கிறான். தெரியாத்தனமா அந்த மோசமான காட்டோட நடுவுல போய் அவங்க சிக்கிக்கிட்டாங்க. தேக்கன் கையால அடிபட்டவன் இனிமே என்ன தூக்கிக்கிட்டு நீங்களும் கஷ்டப்படாதீங்க, என்னை இங்கேயே விட்டுட்டு என் கூடையையும் நீங்களே எடுத்துக்கிட்டு சீக்கிரம் இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு மத்த நாலு பேரையும் வழி அனுப்பி வைக்கிறான். அவங்கள வேற வழி இல்லாம அவனை விட்டுட்டு ஓடுறாங்க. அவனோட கூடையையும் எடுத்துட்டு ஓடுறாங்க. அந்த பக்கம் எரிவண்டு கூட்டம் விடாம துரத்த மாணவர்கள் அஞ்சு பேரும் தலைதறிக்க ஓடுறாங்க. பாரியும் ஓடிக்கிட்டு இருக்காப்ல. என்ன செய்யலாம்னு யோசிக்கிறாரு. அங்கிருந்த பாறையோட இடுக்குகள்ல கருங்கொண்டை வல்லாறுகள் தங்கி இருக்கிறத கவனிக்கிற பாரி ஒரு கல்லை எடுத்து வீசுறான். கல்லால டிஸ்டர்ப் ஆகி வெளியில வர வல்லாருங்க சத்தமே இல்லாம காத்துல பறந்து வந்த அந்த எரிவண்டுகளை லபக்கு லபக்குன்னு முழுங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆதிமலையோட ரெண்டாம் மடிப்பு தாண்டி தான் அவங்க அஞ்சு பேரும் இப்போ ஓடி வந்து நிக்கிறாங்க. பாரியும் இந்த பசங்க என்னதான் சொல்ல வராங்கன்னு புரிஞ்சுக்க மறுபடியும் முயற்சி பண்றாருங்க. எதிரிகள்னு சொன்னாங்க, தேக்கன்னு சொன்னாங்க, எலிவால் முகடுன்னு சொன்னாங்க. அதையே திரும்ப திரும்ப யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே மூன்றாம் மடிப்புல இருந்து அழுகுரல் அப்படின்னு ஒரு பறவை, அந்த பறவையோட சத்தம் கேக்குது. இந்த அழுகுரல் பறவைங்க குத்துக்கள் படவு அப்படிங்கிற அந்த இடத்துலதான் இருக்குமா. மூணாவது மடிப்பு முழுக்க அந்த மலையில ரத்த சிலந்தி காடுதான். அந்த காட்டுக்குள்ள இருக்கிற ஒரு விசித்திரமான பறவை தான் இந்த அழுகுரல் பறவை. விவரம் தெரியாம யார் அந்த காட்டுக்குள்ள புகுந்து அந்த சிலந்தி காட்டுக்குள்ள புகுந்து அங்க இருக்கிற இந்த அழுகுரல் பறவைகளை டிஸ்டர்ப் பண்ணது அப்படின்னு யோசிக்கிற நம்ம பாரி இந்த பசங்களை ஓய்வெடுக்க சொல்லிட்டு முன்னாடி நகர்ந்து போறார். உடனே நம்ம முடிநாகனுக்கு சந்தோஷம், அப்பாடா இப்பயாவது பயபுள்ள புரிஞ்சுக்கிட்டாருன்னு சந்தோஷப்படுறாப்ல. நம்ம தேக்கான அந்த பக்கம் அந்த ரத்த சிலந்தி காட்டுக்குள்ள பயபுள்ளைய தெரியாம உள்ள புகுந்துட்டானுங்க. அதுல ஒரு ரெண்டு பேராவது கண்டிப்பா உச விட்டுருவானுங்க. நாம அடிச்ச ஒருத்தரும் காலியா இருப்பான், மீதி உயிரோட வரப்போற ஒரு ரெண்டு பேரையும் எப்படியாவது நம்ம தடுத்துடணும்னு யோசிச்சுட்டே போகும்போது அவருக்கு கருஞ்சிரை காயின்னு ஒரு காயோட ஞாபகம் வருதுங்க. அந்த காயை கவன்ல வச்சு நல்ல குறி பார்த்து அடிச்சா அந்த காய் யாரு மேல படுதோ அவங்களோட கரு விழி இருக்கு இல்லையா, அது அப்படியே உருகி கண்ணுல இருந்து உருகி அப்படியே கீழே ஓடிடுமா.
இந்த காய் எங்க முளைக்கும் அப்படின்னா குத்துக்கள் புடவுலதான் இந்த காய் முளைக்குமா. அதை எடுக்கிறதுக்கு முதல்ல நம்ம கீதானியை அனுப்பி பார்க்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாப்ல. கீதானியை அனுப்பி வைக்கிறாரு. அதே சமயம் தான் காட்டுக்குள்ள அழுகுரல் பறவையோட சத்தம் கேட்டிருக்கும். அந்த சத்தம் தான் நம்ம வேல்பாரியோட காதுலயே விழுந்திருக்கும். ஆனா நம்ம கீதானி போற பாதையில கருஞ்சுரக்காய் கொடின்னு ஒண்ணு இருக்குமா, அதுக்கு கீழே நிறையவே விஷம் இருக்கிற மலை எறும்புங்க இருக்குமா. அதனால சின்ன பையனை அனுப்ப வேண்டாம்னு சொல்லிட்டு கீதானிய வெளியில வர சொல்லிடுறாப்லையா. விசில் அடிக்க பயப்புள்ள வெளியில வந்துடுறான். அவனுக்கு பதிலா சின்ன பையன் நம்ம அளவன் அனுப்புறாரு. ஏன்னா அவன் நாகர்குடியை சேர்ந்தவன். விஷம் எல்லாம் அவனுக்கு ரொம்ப அத்துப்படி. நஞ்சு அவனால ரொம்ப ஈஸியா இப்பயே முறிக்க முடியும். சோ நஞ்சு முறி இருக்கிற நம்ம அளவன் தான் கயிறை கட்டி உள்ள இறங்கி அந்த கருஞ்சுரக்காயோட மேல வரான். அந்த பக்கம் எதிரிகள் காலம்பன் தலைமையில போய்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஷார்ட்கட் தான் தெரியலையே தவிர காட்டை பத்தி கொஞ்சம் நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ரத்த சிலந்தின்னு சொல்றோம்ல, அது உடம்புல பட்டா போதும் உடம்பு முழுக்க கொப்பளம் கொப்பளமா புத்துடுமா. அதனால அந்த ரத்த சிலந்தி தான் மேல படாம, அது ஒரு செடி வகைன்னு வச்சுக்கோங்களேன், சிலந்தி செடி. இப்ப இருக்கிற சிலந்தி செடி உடம்புல பட்டா அரிக்கும் இல்லையா, கிராமத்து பசங்களுக்கு தெரியும். அப்ப இருந்த சிலந்தி இன்னும் கொடூரமா இருந்திருக்கு அந்த சிலந்திங்க. சோ அது மேல படாம நேக்கா காட்டை கடந்து போறாங்க. ஆனா தேக்கனால கழுத்து நரம்பு அறுபட்ட ஒருத்த மட்டும்தான் அந்த ரத்த சிலந்திகள் உடம்புல பட அப்படியே சிக்கி உயிர் போக கத்துறான். அதே நேரத்துல இந்த பக்கம் அந்த அழுகுரல் பறவையோட சத்தமும் கேட்டு நம்ம வேள்பாரி தகைச்சு போறாருங்க. ரத்த சிலந்தி காட்டு பக்கம் நம்மளால யாரும் போக மாட்டாங்க. அப்போ அது நம்ம கேட்ட அந்த மரண சத்தம் யாரோடது, யாரோ ஒரு வெளியாளோட குரலா தான் இருக்கணும் அப்படிங்கறத நம்ம பாரி புரிஞ்சுக்கிறாரு. அப்ப இந்த பக்கத்துல குத்துக்கள் புடவை பக்கத்துல இருந்து பறவைகள் மேல பறக்குதே, அந்த அழுகுரல் பறவையோட சத்தம் கேக்குதே, அப்ப அந்த பக்கம் தான் நம்ம பசங்க இருப்பாங்க, தேக்கன் அங்கதான் இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு அந்த பக்கத்தை நோக்கி ஓடுறாரு. ஆனா அதுக்குள்ள கருஞ்சுரக்காய எடுக்கிற நம்ம தேக்கன் எதிரிகளுக்கு முன்னாடியே போய் எலிவால் முகட்டுல காத்துக்கிட்டு இருக்காரு. எலிவால் முகட்டுக்கு தான் நம்ம மன்னரையும் வர சொல்லிருக்காப்லங்கிறதையும் நம்ம நோட் பண்ணிக்கணும். ஆனா நம்ம தேக்கன் போட்ட அந்த கணக்கு தப்பாயிடுதுங்க. நாலு பேர்ல ரெண்டு பேரும் செத்து போயிடுவாங்க அப்படின்னு நினைச்சா நாலு பேரும் எந்த பிரச்சனையும் இல்லாம வெளியில வந்துட்டானுங்க. அந்த சிலந்திங்க காட்டுல இருந்து, ரத்த சிலந்திங்க காட்டுல இருந்து வெளியில வந்துட்டானுங்க. இவர் அந்த அதிர்ச்சியோட ஈட்டி ஏரியா தயாராகிறாரு. அதுக்குள்ள நம்மால கவனிக்கிற எதிரிகளோட தலைவன் காலம்ப தன்னோட தடியை எடுத்து வீச தேக்கன் அதை கொஞ்சம் வாகா தட்டி விட்டுறாப்ல. ஒவ்வொரு மூலையிலையும் நின்ன நம்ம தேக்கனோட மாணவர்கள் மொத்தம் ஆறு பேர் இல்லையா, அவங்க அவங்க கிட்ட கவட்டை இருக்கு, கவன் இருக்கு. அந்த கவன்ல அந்த கருஞ்சுரக்காய வச்சு வீச அதுல ஒண்ணு எதிரி வீரர்கள்ல ஒருத்தவனோட முகத்துல பட்டு தெரிக்குதுங்க. அவன் மட்டும் முகத்தை அப்படியே மூடிக்கிட்டு கீழே விழுந்து அழுது புரள்றான். ஒருத்தன் செத்தான், இன்னொருத்தன் இப்போ முகத்தை மண்ணுல பொத்திக்கிட்டு அழுது புரண்டுகிட்டு இருக்கான். மீதி மூணு பேரு அவங்களை எதிர்க்க நம்ம தேக்கன் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அவ்வளவு அனுபவம் வாய்ந்த இந்த குருநாதராலேயே பசங்களை எதுவும் பண்ண முடியாம போதுங்க. பரம்பு நாட்டோட ஆசானாகிய இந்த தேக்கனும் அவனுக்கு கீழே இருந்த அந்த ஆறு மாணவர்களும் தூக்கி எறியப்பட்டு கிடக்க மூணு பேரு கூடையோட அந்த தேவாங்கு விலங்குகளை தூக்கிக்கிட்டு ஓடுறத நம்ப முடியாம பார்த்தபடி நம்ம வேல்பாரி பார்த்தபடி குத்துக்கள் படவுகளுக்கு அப்படியே ஓடி வராரு. ஓடுற அந்த மூணு எதிரிங்களோட ஆதிமலை எல்லையில இருந்த இன்னும் ஒரு ஏழு பேரை சேர்ந்துக்கிறாங்க. பாரி அவங்களை துரத்து போக துரத்துக்கிட்டே பின்னாடி போக பார்க்க தேக்கன் நம்ம வேல்பாரியை தடுத்து தனியா போகாதீங்கிறாரு. பாரியோ அதையும் மீறி பெரும் கோபத்தோட போறாப்ல. டென்ஷன் ஆயிட்டாரு மனுஷன். பரம்பு நாட்டோட தேவவாக்கு விலங்குகளை தூக்கிக்கிட்டு வெளியாள் கூட்டம் ஒண்ணு ஆதிமலையை கடந்து ஓடுறத நம்ம ஆளால சகிச்சுக்க முடியல. அதை தாங்க முடியாம ரெண்டு கால் பாய்ச்சல்ல போனா வேலைக்காகாதுன்னு சொல்லிட்டு கையையும் கீழே ஊனி குரங்கு மாதிரி படு வேகமா நாலு கால் பாய்ச்சல்ல போறாரு. யாரு? நம்ம வேள்பாரி. அப்படி போகும்போது அவர் மனசுக்குள்ள எலிவால் முகட்டுல மூணு பேரா இருந்தவங்க இப்போ எப்படி பத்து பேரானானுங்க, அவங்களோட வலிவும் வேகமும் ஏன் இவ்வளவு அபாரமா இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டே போறாரு. போறப்போ வழியில அணுவள்ளி பூண்டு விளைஞ்சு கிடக்கிறதையும் ரெண்டு சுண்டா பூனைங்க ஒண்ணு மண்ணா திரியறதையும் பாரி கவனிக்கிறாரு. அணுவள்ளி பூண்டோட இலைய சாப்பிட்டா மனுஷனோட ஆற்றல் பெருகி ரத்த ஓட்டம் அதிகமாகுமா. பாரி ஒரு செடியை அப்படியே பிடுங்கி இலைகளை மெல்ல உடம்புல வெறி ஏறுதுங்க. அது போதாதுன்னு அங்க ஒண்ணு மண்ணா திரியிற ரெண்டு சுண்டா பூனைய கல்லடிச்சு கடுப்பாக்கி வர்றாரு. கோபம் வந்த அந்த சுண்டா பூனைய புலியை விட வேகமா துரத்த ஆரம்பிக்க பாரி அந்த அணுவள்ளி இலைய சாப்பிட்டதுனால அதோட உதவியில காத்த கிழிச்சுக்கிட்டு மனுஷன் படு வேகமா பறக்கிறாருங்க. பக்கத்துல நெருங்கிட்டாரு. முன்னாடி கையளவு தூரத்துல எதிரிங்க இருக்க அவங்க பக்கத்துல போற நம்ம வேள்பாரி டக்குன்னு வேற பக்கமா குதிச்சிடுறாரு. பன்னி மாதிரி கூர்மையான பற்களும் நீண்ட கால் நகங்களும் வச்சிருக்கிற வெறிகொண்ட அந்த சுண்டா பூனைங்க நம்ம பாரி அப்படியே ஒரு ஜம்ப் அடிச்சு டேக் டைவர்ஷன் எடுக்கிற பின்னாடியே விரட்டிக்கிட்டே வந்த அந்த ரெண்டு பூனைங்க எதிரிய மேல இப்ப பாயுதுங்க. சரிவுல குதிச்ச நம்ம பாரி இந்த சுண்டா பூனைகளோட வேட்ட சத்தம் அடங்கின பிறகுதான் மேல ஏறியே வராரு. பார்த்தா அந்த இடமே போர்க்கள மாதிரி காட்சியளிக்குதுங்க. அந்த இடத்துல ஏழு பேரு அட்டாக் ஆகி செத்து கிடக்கானுங்க. ஒரு சுண்டா பூனையும் செத்து கிடக்க அட்டாக் பண்ண இன்னொரு சுண்டா பூனை அங்க இருந்து ஓடி போச்சு போல. பத்து பேர்ல ஏழு பேர் இங்க செத்து கிடக்கானுங்க. மீதி மூணு பேர் இப்ப என்னாச்சு, கூடையோட இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் நம்ம பாரிக்கே கொஞ்சம் வியப்பா இருக்குங்க. கூட வந்த ஏழு பேரு செத்து போயும் கூட தளராம எதிரிங்க கூட்டம் நடுமலையை தாண்டி ஓடிக்கிட்டு இருக்க பாரி பின்னாடியே போய் கவனிக்கிறார். இப்போ நடுமலைக்கு போய் சேர்ந்துட்டாங்க. நடுமலை முகத்துல ஏற்கனவே ஒரு எட்டு பேரு இவங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க இந்த மூணு பேர் கூட சேர்ந்து மொத்தம் பதினோரு பேர் ஆயிரானுங்க. இப்ப நம்ம பாரி பெருமூச்சு விட்டபடி திரும்பி பார்க்க எலிவால் முகத்துல நம்ம தேக்கன் உதவி கேட்டு ஒரு புகைய கிளப்பி விடுறாரு. ரொம்ப நேரம் முன்னாடி தேக்கன் போட்ட அந்த புகைக்கு உதவி செய்ய ஆள் வந்து சேர கொஞ்சம் பொழுதாயிடுது. ஞாபகம் இருக்கா, நேத்து வேட்டுவன் பாறையை நோக்கி வேட்டூர் பழைய எல்லை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், ஒரு எட்டு பார்த்துட்டு வந்தேன்னு போனா பாத்தீங்களா? அவர் தான் புகைய பார்த்துட்டு சுத்து வழியா இருந்தாலும் பரவாயில்லன்னு யாருக்கோ உதவி தேவைன்னு உதவி செய்ய வந்திருக்கிறாரு. வந்து சேராரு. கூட ரெண்டு வீரர்களும் வந்திருக்காங்க. எங்க வந்திருக்காங்க? நம்ம தேக்கன் இருக்கிற அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. தேக்கன் நடந்ததை சொல்லி முடிக்கிறாப்ல. அதே சமயம் தேக்கனோட உடம்புல ஏதோ குத்திக்கிட்டு நிக்க நம்ம பழையன் தான் அதை வெளியில எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றாரு. தேக்கனால அந்த வலிய தாக்கு பிடிக்க முடியாம அதே சமயம் வலியில கத்தவும் கூடாதுன்னு சொல்லிட்டு கத்தாம வாயை அடைச்சுக்கிட்டு போய் உட்கார்ந்துட்டு இருக்காப்ல. காரணம், கீழே இருக்கிற அந்த நடுமலையில இருந்து புதுசா செந்தி புகை வந்துகிட்டு இருக்கு. போட்டது வேற யாரும் இல்ல, நம்ம பாரி தான். நான் இவ்வளவு தூரம் வந்துட்டேன் அப்படின்னு அந்த பாரி அங்க சொல்றாரா, அது ஒரு காரணம். இன்னொன்னு, அவருக்குமே உதவி தேவைன்னு புகையை அங்க போட்டு விட்டுருக்காரு. ஏன்னா பதினோரு பேரை ஒத்தால சமாளிக்க முடியாது இல்லையா? நினைச்சு பாருங்க, பரம்பு நாட்டோட மா மண்ணை அவரே உதவி தேவைன்னு கேட்கிறாரு. அந்த பக்கம் மாணவர்களுக்கு சொல்லி கொடுக்கிற ஆசானு குருநாதர் அவரு உதவி கேட்கிறாப்ல. அந்த மாதிரி ஒரு நிலைமை இன்னைக்கு ஆயிப்போச்சு. ஏற்கனவே களைச்சு போயிருந்த அந்த மாணவர்களை ஒரு குகையில தங்க வச்சுட்டு தேக்கனும் வேட்டூர் பழையனும் பாரி இருக்கிற அந்த இடத்துக்கு போறாங்க. அவங்க கூடவே அந்த ரெண்டு வீரர்களும் அப்புறம் கீதானியும் அரவனும் கூட சேர்ந்து ஓடி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கத்துல காட்டுல ஒரு பகுதியில இருந்து நம்ம வேள்பாரி புகைய போட்டாப்ல இல்ல, அந்த புகையை பார்த்து உதவி செய்யணும்னு ஒரு நாலு பேரு அங்கேயும் வந்து சேர்ந்திருக்காங்க. காடு முழுக்க இடியும் மின்னலுமா கடுமையான இருட்டா இருக்கு. இந்த எதிரிங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்கன்னு இவங்களாலேயே புரிஞ்சுக்க முடியல. ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் உயிரை கொடுத்து ஓடிக்கிட்டு இருக்காங்கன்னு மட்டும் இவங்களுக்கு புரியுதுங்க. நடுமலையில இருந்து அடுத்து இவங்க போக வேண்டிய மலை, எதிரிங்க போக வேண்டிய மலை காரமலை. அங்க அவங்க போய் சேர்றதுக்குள்ள வழிகளை நம்ம எப்படியாவது அவங்கள தடுத்து நிறுத்தணும்னு பழையனும் தேக்கணும் சொல்ல, பாரியோ இல்ல இல்ல அவங்க காரமலை வரைக்கும் போகட்டும், ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா எதிரிகள் அங்கங்க நிக்கிறாங்க, எல்லா பேரும் ஒண்ணு சேர்ந்தாதான் மொத்தம் எத்தனை பேருன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும், அப்படி தெரிஞ்சுக்கிட்டாதான் அவங்கள நம்ம தாக்கி அழிக்க வசதியா இருக்கும்னு சொல்லிடுறாரு. அந்த ஆளுங்க ரத்த சிலந்தி காட்டையே தாண்டி வந்தவனுங்க. சிலந்தினா ஸ்பைடர்னு நீங்க தப்பா நினைச்சிடாதீங்க, அது ஒரு செடி, அவ்வளவுதான். கரெக்டா? அதையே தாண்டி வந்தவனுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல மலையோ கொட்ட போகுது. எப்படியோ ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த கூட்டம் மலைக்கு ஒதுங்கிதான் நிப்பாங்க. நாம எப்படியாவது குறுக்கு வழியில போய் அவங்களுக்கு முன்னாடியே போய் ஒரு திட்டத்தோட காத்திருக்கணும் அப்படின்னு நம்ம பாரி சொல்ல, பழையனும் தேக்கணும் என்ன சொல்லணும் தெரியாம அமைதியா இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தேவாங்கு விலங்குகளை வச்சு அவங்களுக்கு என்ன லாபம், எனக்கு என்னமோ சேரர்கள் தான் இதுக்கு பின்னாடி இருப்பாங்களோன்னு தோணுது. இந்த தேவவாக்கு விலங்குகளை வச்சு பாரிய மலையை விட்டு தரைக்கு இறங்க வச்சு தரையில வச்சு அடிக்க பாக்குறானுங்களோ அப்படின்னு நம்ம மலைய பழைய தன்னோட யூகத்தை எடுத்து சொல்றான். நம்மளை எதிர்த்து வரக்கூடிய அந்த எதிரிகள் சேர நாட்டை சேர்ந்தவங்களா இருந்தா நூத்து கணக்குலயோ ஆயிரக்கணக்குலயோ கூட இருக்கலாம், யாருக்கு தெரியும் அப்படின்னு சந்தேகத்தை எடுத்து வைக்கிறார். பாரி நல்லா யோசிச்சுட்டு பையன் நம்மளால பயப்படவே இல்லைங்க, எத்தனை பேர் வந்தா என்ன பரவாயில்ல பாத்துக்கலாம், இப்ப இவ்வளவு பேர் இருக்கீங்கல்ல நீங்களே எனக்கு போதும், இந்த காட்டுக்குள்ள அவங்க என்ன பண்ணிட முடியும், ஒரு கை பாத்துடலாம் அப்படின்னு பாரி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. மித்த ஆட்கள் எல்லாம் குரங்குதானே போயிட்டு போகுது, நம்ம உசுறு முக்கியம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிற சமயம் பாரி என்ன யோசிக்கிறாருன்னா, இந்த தேவவாக்கு விலங்குக நம்ம குலதெய்வம் கொற்றவையோட குறி சொல்ற குழந்தைங்க, அதை எதிரிக கிட்ட பறி கொடுக்கிறது உயிரை விடுறதுக்கு சமம், அதை நான் நடக்க விட மாட்டேன் அப்படின்னு நம்ம பாரி கர்ஜிக்கிறாரு. இப்ப இருக்கிற இந்த டீமும் ரெண்டா பிரியுதுங்க, ரெண்டு குழுவா பிரியுறாங்க. கீதானியும் அளவனும் அம்பு எரியக்கூடிய ரெண்டு வில்வித்தை வீரர்களும் நம்ம பாரியோட வடகிழக்கு நோக்கி கிளம்புறாங்க. மீதி பேரு தென் திசையை பார்த்து போறாங்க. ரெண்டு டீமா பிரிஞ்சு போறாங்க. பாரி கொடுத்த அந்த நம்பிக்கையிலையும் பேசின அந்த வீர பேச்சிலையும் பழையனும் தேக்கனும் கூட கொஞ்சம் தெம்பாயிடுறாங்க. கூடவே அந்த நாலு வீரர்களும் உணர்ச்சி பெருக்குல இருக்க தென் திசையில நோக்கி அவங்க போய்கிட்டு இருக்காங்க. தென் திசையில என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா கூவல் குடியினர்னு ஒரு குரூப் அங்க இருக்கு. அவங்க தவளைய வழிபடுறவங்களா. தவளை சத்தத்தோட அரசி, ஓசையோட அரசியா. அதை வழிபடுற இவங்க பயங்கரமான குரல் வளம் கொண்டவங்களா இருப்பாங்களா. தொண்டையில அவ்வளவு வளம் இருக்குமா. இந்த பக்கம் நம்ம பாரி கிட்ட ஒரு கொம்பு ஒண்ணு இருக்குங்க. அதை எடுத்து ஊதுனா ஒரு சத்தம் வரும். அந்த சத்தமுமே உதவி தேவைன்னு சிக்னல் கொடுக்கக்கூடிய ஒரு சத்தம் தான். ஆனா அதை எடுத்து ஊதாம நம்ம பாரி இருக்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குங்க. ஏன்னா அந்த மாதிரி எடுத்து ஊதி விட்டு அந்த சத்தத்தை கேட்டு எதிரிக உசாராயிடக் கூடாதுங்கிறதுக்காக இன்னும் பயன்படுத்தாம இருக்காரு. பாரி அந்த கொம்பை யூஸ் பண்ணல. பாரி கூட வர்ற அந்த ரெண்டு ஸ்டூடெண்ட் அளவனையும் கீதனையும் கொஞ்சம் அரவணைச்சுக்கிட்டு கூட்டிட்டு போக மீதி ரெண்டு வில்வித்தை வீரர்கள் இருக்காங்கல்ல, அவங்க முன்னால வேகமா ஓடிக்கிட்டு இருக்காங்க. சூரியனும் மெல்ல மெல்ல மேல எழும்ப பாரி வீரர்களை முன்னாடி போய் அங்கங்க இருக்கிற முள்ளெல்லாம் உடைச்சிட்டு வாங்கன்னு அனுப்பி வைக்கிறான். அப்புறம் உடை மரம் ஒண்ணு கண்ணுல பட அளவனை அனுப்பி உள்ள கொம்பேரி மூக்க இருந்தா அதை பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. வீரர்களும் ஏதோ முற்கள் கேட்டாரு இல்லையா, அந்த உடை முற்களை உடைச்சிட்டு வந்து பாறை மேல கொட்டுறாங்க. கீதானியோட துணையோட போன அளவன் கொம்பேரி மூக்கனோட பாம்பு பிடிக்க பாக்குறான், எதுவும் கிடைக்கல. கொம்பேரி மூக்கன் கிடைக்கலனா என்ன, கொடி மூக்கன் தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு அவன் அந்த கொடி மூக்கன் பாம்பை பிடிச்சிட்டு வந்து காட்டுறான். சின்ன பையன் அளவன் அந்த கொடி மூக்கனோட கழுத்தை பிடிச்சுக்கிட்டு இருக்க மூத்தவன் கீதானி அதோட நடுப்பகுதியை பிடிச்சு கொண்டு வர. அது வயசான நீல பாம்பா இருக்கு. பரவாயில்ல, அதையும் கொண்டாந்து சொல்லிட்டு எடுத்துட்டு வர சொல்லி தனக்கான ஆயுதத்தை செய்ய ஆரம்பிக்கிறாரு நம்ம வேள்பாரி. பாம்பு முள்ளு இதை வச்சு என்னத்தையா பண்ண போறாருன்னு நமக்கு தோணுது இல்ல. கதை போக போகதான் சூடு பிடிக்கும் போல. அந்த பக்கம் கூவல் கூட்டிட்டு போய் பார்த்து அவங்கள ஒரு எட்டு பேரையும் கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்காப்புல நம்ம தேக்க. அந்த எட்டு பேர்ல மூணு பேரு வயசானவங்க, அஞ்சு பேர் தான் இளைஞர்கள். அவங்கள கூட்டிக்கிட்டு காரமலையோட உச்சிக்கு போற தேக்க காரமலையில இருக்கிற ஒவ்வொரு முகட்டுக்கும் ஆளை பிரிச்சு பிரிச்சு அனுப்புறாரு. வேட்டூர் பழையனும் வேட்டுவன் பாறையில இருக்கிற நீலனுக்கு அவனும் எல்லைய ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன்னு நீலன் போயிருப்பான் இல்லையா, அவனுக்கும் செய்தி சொல்லலாமேன்னு கிளம்பி போறாரு. தேக்கனை விட்டு தனியா காரமலையோட கீழ் திசையை நோக்கி அவர் நடக்கிறாரு. ரெண்டு டீமா பிரிஞ்சவங்கல்ல இந்த வேட்டூர் பழைய மூணாவது குழு மாதிரி தனியா நீலனை பாக்குறதுக்காக போய்கிட்டு இருக்கான். தேக்கனுக்கும் பழையனுக்கும் என்னதான் தனித்தனி திசையில அவங்க போனாலும் பாரி என்ன திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காரோ அப்படிங்கிற அந்த யோசனையாவே இருக்கு. அந்த பக்கம் எவ்வியூரை விட்டு வந்த மயிலா நேத்து காலையில தான் நீலன் கிட்ட பேசவே செய்யறா. நீலன் இத்தனை நாளா பகரியோட வேட்டைக்கு போயிட்டு இப்பதான் திரும்பி வந்திருக்கான். அவனை மீட் பண்ற மயிலா என்ன சுனைவால் முகட்டுக்கு அழைச்சிட்டு போ அப்படிங்கிற. அங்கயா அங்க போகவே நைட் ஆயிடுமே, அங்க என்ன இருக்கு, ஒரே ஒரு குட்டை தான் இருக்கு, வேற எதுவுமே இல்ல, எதுக்கு அங்க போக சொல்ற, பேசாம வழக்கமா போற அந்த இடத்துக்கு போலாமே அப்படின்னு நம்ம நீலன் சொல்ல, இல்ல இல்ல அங்கதான் போகணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறான். நீலனும் அவளை அழைச்சுக்கிட்டு கிளம்ப ஒரு இடத்துல நிறைய மண்ணு புரண்டு பள்ளமா இருக்கிறத பாக்குறாங்க. இங்க என்ன நடந்துச்சுன்னு மயிலா கேட்க, அங்க மண்ணு ஏட்டிக்கு புட்டியா புரண்டு கிடந்து பள்ளமா கிடக்கிறது இல்லையா, அதை வச்சு தனியா இருக்கிற ரெண்டு காட்டெருமைங்க ஒன்னோட ஒண்ணு சண்டை போட்டு இருக்குங்க. அப்படி அந்த ரெண்டு காட்டெருமைங்க சண்டை போட ஆரம்பிச்சா அதுல ஒரு காட்டெருமை சாகுற வரைக்கும் அந்த சண்டை முடிவே இல்லாம போகுமா. கிட்டத்தட்ட அதுங்க ரெண்டும் மூணு நாள் சண்டை போடுங்களாம். அப்படித்தான் இங்கேயும் ஒரு மூணு நாள் காட்டெருமைங்க சண்டை போட்டுருக்கலாம். அதனாலதான் இப்படி ஒரு பள்ளம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்த மாதிரியே இந்த அம்மா சொல்லுது. நள்ளிரவு மழை பெய்ய ஆரம்பிக்க ரெண்டு பேரும் ஒரு குகையில தங்கி அதுக்கப்புறம் சுனைவால் முகட்டுக்கு ஒரு வழியா வந்து சேர்றாங்க. இங்க சுனைவால் முகட்டுல இருக்கிற ஒரு குகையில தங்கி சுத்தி முத்தி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பக்கத்துல இருந்த ஒரு சின்ன குட்டை மழையெல்லாம் நிரம்பி மழை தண்ணியால நிரம்பி அப்படியே வழியுது. இப்ப இவங்க அந்த குட்டையை கடந்து அந்த பக்கத்துல போகணும். மழை தண்ணி எல்லாம் குட்டையில இருந்து எப்ப வடிகிறது எப்ப கடந்து போறது அப்படின்னு இவ்வளவு நேரம் தண்ணி குறையட்டுமேனு காத்திருந்த அந்த மயிலா இப்போ நீலனை திருப்பி அந்த குட்டையை பாருங்கிற. இப்ப என்னடானா தேங்கி நிக்கிற அந்த தண்ணி முழுக்க முழுக்க அகல் விளக்கு ஏத்துன மாதிரி ஜொலிக்கிற மாதிரி தெரியுதுங்க. அந்த அற்புதமான காட்சியை கண்ணால பார்த்த நம்ம நீல என்ன இது இவ்வளவு பிரகாசமா இருக்கே அப்படின்னு கேட்க, அந்த குட்டைக்குள்ள தீ புல்லுன்னு அந்த புல்லுங்க விளைஞ்சு கிடக்கான். மழை பட்டு அப்படியே முடிஞ்சிச்சுன்னா, மழை பெஞ்சு முடிஞ்சிச்சுன்னா இப்படித்தான் உள்ள இருக்கிற அந்த தீ புல்லு மின்மினி பூ மாதிரி அப்படி ஒளிருமா. கொஞ்ச நேரம் இதே மாதிரி தான் ஜொலிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம மயிலா சொல்றோம். ஆமா இதுக்குள்ள தீப்புல் இருக்குங்கிறது உனக்கு எப்படி தெரியும்னு நம்ம நீல ஆச்சரியமா கேட்க, எனக்கு நம்ம பாரியோட மூத்த பொண்ணு அங்கவதான் சொன்னா. அங்கவைக்கு யாரு சொன்னா அப்படின்னு கேட்டா அங்கவையோட காதல நாகர்குலத்தை சேர்ந்த ஒருத்தன் இருக்கான் இல்லையா, அவன் சொன்னானா. அந்த தீ புல்ல பறிச்சுட்டு வர நம்ம மயிலா நீலனோட மார்புல அதை வச்சு அவங்க பேரை எழுதுற. அப்படியே ரெண்டு பேரும் அசைகிற அந்த தீப்புல்ல பார்த்து மயங்கி கிடக்காங்க. தீப்புல்லு மின்னவும் செய்யும், ஆட்டோமேட்டிக்கா அசையவும் செய்யும். ரொம்ப நேரம் கழிச்சுதான் அந்த தீப்புல்லோட ஜொலிப்பே அடங்குனுங்க, அடங்கிடுச்சு. திடீர்னு யாரோ அந்த இடத்தை கடந்து ஓடுற மாதிரி நம்ம மயிலாவுக்கு தோணுது. யாரோ ஓடுறாங்க அப்படின்னு மயிலா சொல்ல, நீலனோ இந்த மழை நேரத்துல விலங்குகள் மட்டும்தான் வெளியில வரும் அப்படின்னு சொல்லிட்டு அலட்டிக்காம இருக்கான், விட்டுறான். விடிஞ்ச பிறகு ரெண்டு பேரும் அந்த குகையை விட்டு வெளியில வந்து பார்க்க தரையில மனித கால் தடங்கள் இருக்கு. ஷாக்காகிற நம்ம நீல மயிலாவை அனுப்பிட்டு ஈட்டியோட கிளம்புறான். அதே சமயம் அந்த பக்கத்துல எதிரிகள் காரமலை விளிம்பு அடையறத பாக்குற கூடல் குடியினர் நரி மாதிரி ஊழையிறாங்க. அந்த சத்தத்தை கேட்கிற பாரி எதிரிங்க நரிப்பாறைய கடந்துட்டாங்க இல்ல கடந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறாரு. காட்டுல அங்கங்க வேற வேற இடத்துல இருக்கிற வேட்டூர் பலனுக்கும் சரி நம்ம நீலனுக்கும் கூட கூவல் குடியினோட அந்த சத்தம், அவங்க தொண்டைதான் அவ்வளவு கணீர்னு இருக்கும் இல்லையா, அந்த சத்தம் கேக்குதுங்க. நம்ம பழைய இன்னும் நீலனை பாக்கல. நீலனுக்கு இங்க நடக்கிற விஷயங்கள் எல்லாம் தெரியாது. இருந்தாலும் இவங்க போடுற அந்த சத்தத்தை வச்சு காலடி தடத்தை வச்சு ஏதோ தப்பா நடக்குது அப்படின்னு குழம்பிக்கிட்டு இருக்கான். இவன் இந்நேரம் அவன் போன இடம் எங்க, வேட்டுவன் பாறை பக்கம் தானே போனான். அங்க பாறைக்கு கீழே இருந்திருந்தா எதிரிகளை எதிர்க்க ஈஸியா இருந்திருக்கும். ஆனா அவன் மயிலாவோட கிளம்பி இங்க வந்ததால இப்போ எதிரிகளை துரத்த வேண்டிய நிலைமை. ஆதிமலையை தாண்டி நடுமலையை தாண்டி இப்போ காரமலையில ஓடிக்கிட்டு இருக்கிற எதிரிகளோட தலைவன் காலம்பன் இனிமே நம்மளை தடுத்து நிறுத்த யாரும் இல்ல அப்படின்னு பெருமகிழ்ச்சியோட ஓடிக்கிட்டு இருக்கான். இன்னும் கொஞ்சம் தூரம் போனா இந்த மலை பிரதேசத்துல தாண்டி சமதளத்துக்கு போயிடலாம். அதுக்கு பிறகு அவங்கள தடுத்து நிறுத்தவே முடியாது. அதனால குஷியா ஓடிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடக்கிறது எப்போ? இன்னைக்கு காலையில. ஆனா பாரி அவரோட ஆயுதத்தை பாம்பை வச்சு தயார் பண்ணாரு பாத்தீங்களா, அது எப்போ? நேத்து காலையில. நேத்து காலையில இருந்து இப்போ இவங்க சந்தோஷமா ஓடிக்கிட்டு இருக்காங்க இல்ல காரமலையில, அது வரைக்கும் நடுவுல என்னெல்லாம் பாரி செஞ்சு வச்சிருக்காப்ல அப்படிங்கறதையும் ஒரு எட்டு போய் பார்த்து வந்துருவோம். அளவன் கொடிமூக்கன் பாம்போட வாயை திறந்து பிடிக்க நம்ம பாரி அந்த பாம்போட வாய்க்குள்ள இந்த உடை முள்ளுகளை வரிசையா இறக்குறாரு. சுமார் ஒரு முப்பது முட்களை போட்டதும் அளவன் அதோட வாயை நல்லா மூடி பிடிச்சுக்கிறாங்க. அளவனோட கைய சுத்திக்கிட்டு நிக்குது அந்த கொடிமூக்க. பாரி வீரர்களை விட்டு எருக்கு நாரால பாம்போட வாயை இறுக்கி கட்டுறாரு. பாம்பு வாழை நல்லா சுழற்ற ஆரம்பிக்க பாரியோ கீதானிய, அதான் அந்த மூத்த ஸ்டூடெண்ட் இருப்பான்ல, கீதானிய பார்த்து பாம்பு நல்ல வாழை சுத்தி அடிக்கட்டும், ஆனா வாழு உன் மேல படாதபடி மட்டும் பாத்துக்கோன்னு சொல்றாரு. அளவன் பாதி பாம்பையும் கீதானி மீதி பாம்பையும் பிடிச்சபடியே மலையேற கொடிமூக்க அதோட வாழை சுத்துறப்பெல்லாம் நஞ்ச கக்கிக்கிட்டே இருக்கு, விஷத்தை கக்கிக்கிட்டே இருக்கு. ஆனா வாய்க்குள்ள ஃபுல்லா முட்கள் இருக்கு இல்லையா, அப்ப என்ன ஆகும், வாய்க்குள்ள பாம்போட வாய்க்குள்ள இருக்கிற அந்த முட்கள்ல அந்த விஷம் கொஞ்சம் கொஞ்சமா ஏறிக்கிட்டு இருக்கும். இப்ப பாம்பை ரொம்ப நேரம் புடிச்சுக்கிட்டு இருக்க முடியாம பசங்க கஷ்டப்பட்டா இன்னொருத்தவங்க கையில அந்த பாம்பை கொடுத்துருவாரு. இப்படி கைமாறும் போதெல்லாம் பாம்பு இன்னும் விஷத்தை கொட்ட முள்ளு நல்ல விஷத்துல ஊற ஆரம்பிக்குது. அதே மாதிரி நேத்து நைட்டு நல்ல ஜோரா மழை பெய்யும் போது அவர் ஒரு கணக்கு போட்டாரு. எப்படி எதிரிங்க இந்த மலையில ஓட முடியாது, எங்கேயாவது ரெஸ்ட் எடுத்துட்டு தான் ஓடுவாங்க, எப்படியும் காராமலை வர்றதுக்கு அவங்களுக்கு நாளைக்கு காலையில ஆயிடும் அப்படின்னு அவர் கணக்கு பண்ணிருப்பாப்ல. அதையும் யோசிச்சுக்கிட்டே வழியில ஒரு இச்சி மரம் இருக்க கீதானிய விட்டு அந்த மரத்தோட பிசுனை எடுத்துட்டு வர சொல்றாரு பாரி. அடுத்ததா மலைப்பருத்தி கண்ணுல பட அதோட இலையையும் பறிச்சுக்க சொல்றாரு. அப்புறம் பாறை ஏறி போக வேண்டிய ஒரு சூழல். மத்தவங்க எல்லாம் மேல ஏறிட நம்ம அளவன் கையில அந்த பாம்பை கொடுத்து அவனை நல்ல ஒரு பெரிய மர கொடி இருக்கும் இல்லையா, அந்த கொடியை கட்டி பாறைக்கு மேல அப்படியே கிணத்துக்குள்ள இருந்து நம்ம தண்ணியை வாருவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி பாறைக்கு மேல அந்த பயல தூக்கிடுறாரு நம்ம வேல்பாரி. பாறை ஏறினதும் எல்லாரும் ஓட்டம் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. வழியில உக்கா மூங்கில் மரத்தோட இலையையும் பறிச்சுக்கிட்டு இவங்க அந்த காரமலை போய் சேர கொஞ்சம் நேரம் ஆயிடுது. அதே சமயம் அந்த பக்கத்துல நம்ம தேக்கன் கூவல் குடியினரோட ஊரு பேரு குடிமானூர். அந்த குடிமானூருக்கு அப்பதான் அவர் போய் சேர்றாரு. சின்னதா ஒரு பிளாஷ்பேக் மாதிரி கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் என்ன நடந்தது அப்படிங்கறத நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். பாரி வீரர்களையும் மாணவர்களையும் ராத்திரி நல்லா ஓய்வெடுக்க வைக்கிறாரு. கொம்பேரி மூக்கனை விட இந்த கொடிமூக்கனோட விஷம் கொஞ்சம் வீரியம் குறைஞ்சதுதான். ஆனா இரவு பகலா கொடிமூக்கனோட விஷத்திலேயே ஊறிக்கிட்டு இருக்கிற அந்த முள்ளு ஆளையே அடிச்சிடும், சாகடிச்சிடும். அடுத்த நாள் காலையில விடிய பாரி வீரர்களோட வில்லு அம்பெல்லாம் இருக்கும்ல அதெல்லாம் எடுக்க சொல்றாரு. அவங்களோட அம்பு நுனியை அப்படியே பழக்கிறாருங்க, ரெண்டா லைட்டா பழக்கிறாரு. மூத்தவன் கீதானியோ பக்கமா இருந்த முப்பருங்கஞ்செடியோட பாலை எப்படி உப்பருகருஞ்செடியோட பாலை கை முழுக்க எடுத்து தேய்ச்சிக்கிறான். இந்த பாலுக்கு பாம்போட விஷத்தை முறிக்கிற சக்தி இருக்கும் போலங்க. இப்போ பாம்போட வாய்க்கட்டை அவுத்து அளவை அதோட தாடைய நல்லா அழுத்தி பிடிக்கிறான். தரையில மலை பருத்தியோட இலைகள் எல்லாத்தையும் விரிச்சு பாம்பு வாயிலிருந்து முட்களை இலையில கொட்டி கவுக்குறாங்க. வாயிலிருந்து இப்ப முட்கள் இலையில கொட்டுது. பிறகு அளவை ஒரு புதருக்கு அப்பால கொண்டு போய் அந்த கொம்பேரி மூக்குன்னு விட்டு விட்டுறான். பாம்பை விட்டாச்சு. இப்போ இலையில கிடக்கிற அந்த விஷ முட்களை அம்போட நுனியில சொருகி தர்றதுதான் கீதானியோட வேலை. அதுக்காக தான் அந்த முள்ளோட விஷம் உடம்புல ஏறினாலும் ஒன்னாகாதபடி காப்பாத்துறதுக்காக தான் அந்த உப்பருகஞ்செடியோட பாலை தேய்ச்சிருப்பான். இப்போ பாரி அந்த பாலுக்கு மேல உக்கா மூங்கிலோட இலைய நல்லா கசக்கி தேய்க்க சொல்லிட்டு இச்சி மர பிசினையும் பூசிக்கங்கிறார். இப்போ கீதானியோட அந்த கைக்கு விஷ கவசம் தயாராயிடுச்சுங்க. மர பிசினு, உக்கா மூங்கிலோட இலை, அந்த உப்பருங்கஞ்செடியோட பால் இதெல்லாம் சேர்ந்து இவனோட கையில ஏதோ ஒரு கிரிக்கெட் விளையாட கிளவுஸ் போடுவோம் பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு கிளவுஸ் போட்ட மாதிரி மாறிடுது. இவன் கைக்கு ஒரு விஷ கவசம் மாதிரி. அது கூட இருக்கிற அந்த அளவனுக்கு இந்த மாதிரி கவசம் தேவைப்படல. காரணம் என்ன, அவன் நாகர்குடியை சேர்ந்தவன், உடம்பு முழுக்க அவனுக்கு நஞ்சாதான் இருக்கும். அவனே பாம்பு, பாம்போட நஞ்சு இவனை என்ன பண்ண முடியும்? வீரர்களும் அந்த விஷ முள்ளி ஏத்துன அந்த அம்புகளோட வில்லோட தயாரா நிக்க, இப்பதான் அந்த கூவல் குடியினர் நரி ஓசையோட சத்தம் போடுவாங்கல்ல, நரி மாதிரி, அந்த சத்தம் இப்பதாங்க இவருக்கு கேக்குது. நரி சத்தம் கொடுக்கறதுனால எதிரிங்க ஓடி வந்துகிட்டு இருக்கிற அந்த இடம் நரிப்பாறை அப்படிங்கறத இவர் தெரிஞ்சுக்கிறாரு. அவங்களை எங்க எதிர்த்து சண்டை போட்டா அவங்களை கொல்ல முடியும்னு கணிச்சு அந்த திசையை நோக்கி ஓடுறாரு. எதிரிங்க தாண்டற ஒவ்வொரு இடத்தையும் கூவல் குடியினர் விதவிதமான ஓசையை எழுப்பி காட்டி கொடுக்க பாரி அந்தந்த சத்தத்தை கவனிச்சபடியே கூட அந்த நாலு பேர் கூடயும் ஒரே பாய்ச்சலா பாஞ்சு ஓடிக்கிட்டு இருக்க. அதே சமயம் எதிரிகளோட தலைவன் காலம்பனும் பரம்பு நாட்டு மக்கள் எவனாச்சும் எதிர்பட்டு வராங்களோ அப்படின்னு கவனிச்சுக்கிட்டே ஓடுறான். ரொம்ப நேரம் கழிச்சுதான் அங்க அங்க விதவிதமான விலங்குகளோட ஓசையில யாரோ சத்தம் போடுறாங்க அப்படிங்கறதையே கவனிக்கிறாங்க. காலம்பன் இந்த காரமலையை கடந்துட்டா சமதள பிரதேசத்துக்கு போயிடலாம். இந்த காரமலையை வச்சு ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுல ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரத்தை அவங்க ஆல்ரெடி கடந்துட்டாங்க. இன்னும் ஒரு மூணு கிலோமீட்டர் தூரம் தான். அதை கடந்துட்டா இவங்களுக்கு எல்லாம் ஈஸி ஆயிடும். அந்த பக்கம் இவங்க எங்கெல்லாம் ஓடி வராங்களோ அதெல்லாம் பார்த்து அந்த ஏரியாவோட பேரு இப்ப கூகையூர்னு வச்சுக்கோங்களேன். கூகையூர் அவங்க கடந்து போறாங்க. கூகைனா என்ன, ஆந்த. அப்ப அவங்க ஆந்த மாதிரி கத்துவாங்க. அடுத்து கோழியூர்னு ஒரு ஏரியா, அதை அவங்க கடக்கும் போது காட்டுக்கோழி மாதிரி கத்துறது. இந்த சத்தத்தை வச்சு அவங்க எந்தெந்த ஏரியாவுக்கு போறாங்கிறத எல்லா பேரும் புரிஞ்சுக்கிறாங்க. நம்ம நீலனும் அதை புரிஞ்சுக்கிறான். எதிரிங்க இவ்வளவு வேகமா ஓடி வராங்களான்னு ஆச்சரியப்படுறான். எங்கேயோ தனியா இருக்கிற நம்ம பழைய எதிரிங்க காரமலையில பாதி தூரத்தை கடந்து போயிட்டாங்களே அப்படின்னு வருத்தப்பட மட்டும்தான் அவரால் முடியுது. இந்த பக்கம் உடம்புல அவ்வளவு அடிபட்டோ தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கிற நம்ம தேக்க இடையில மயிலாவை சந்திக்கிறாருங்க. மயிலா கிட்ட பேசுறத வச்சு நீலனும் வேட்டூர் பழையனும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கல அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறாரு. காலம்பனோட எதிரிகளோட கூட்டம் ஒரு சிற்றோடைய கடந்து மேல ஏறும்போது சென்னாய் ஊளையிடுறது மாதிரி சத்தம் கேக்குது. அப்பதான் இந்த காலம்ப அது காட்டு விலங்கோட சத்தம் இல்லைங்கிறத ரொம்ப முழுசா தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த பக்கம் பாரி உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டு இருக்கும் போதே சென்னாயோட ஊளை பாதியிலேயே நின்னுடுது. அப்ப என்ன அர்த்தம், எதிரிங்க கையில இந்த ஓசை எழுப்பக்கூடிய யாரோ ஒருத்தர் மாட்டிக்கிட்டார். அவர் ஊளையிட ஆரம்பிக்கும் போதே நடுவுலயே தொண்டையில சொருகிட்டானுங்க, நம்ம ஆள்ல ஒருத்தவன போட்டாங்க அப்படிங்கறத பாரியும் புரிஞ்சுக்கிறாருங்க. பாரி கூட வந்து நாலு பேரையும் கூட்டிக்கிட்டு ஒரு குன்றுக்கு பக்கத்துல எதிரிங்க வரவுக்காக காத்துக்கிட்டு இருக்கார். முன்னாடியே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காப்ல. கூடல்குடிக்காரனை கொன்ன அந்த காலம்பனுக்கு இவ்வளவு நேரம் கேட்ட அந்த சத்தம் மனுஷங்க போட்டதா அப்படின்னு ஆச்சரியம். எதுக்காக அவங்க இந்த மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டே வந்தானுங்க அப்படிங்கிற அந்த யோசனையும் இருக்கு. அளவனும் கீதானியும் அம்புல அம்போட நுனி அப்படியே ரெண்டு ரெண்டா பிளக்கப்பட்டிருக்கு. எல்லா அம்புகள்லயுமே இந்த விஷமுள்ள எடுத்து வைக்கல. நேரம் வரும்போது அந்த முள்ள ஒவ்வொரு அம்புலையும் வச்சு பாதுகாப்பா இவங்களுக்கு கொடுக்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க, தயாராக இருக்காங்க. வீரர்களோ வில்வித்தை வீரர்களோ வில்லுல அம்பை ஏத்தி குறிபார்த்து அடிக்கிறதுக்கும் தயாரா இருக்காங்க. எதிரிங்க மறைஞ்சிக்க பாறையோ பெரிய பெரிய மரங்களோ இல்லாத ஒரு இடத்துல ஓடி வர குறி பார்த்து நம்ம பாரி விஷ அம்பு ஏத்துன ஒரு அம்பை எடுத்து எய்யறான். ஆனா அவன் காலம்பனுக்கு குறி வைக்கல. கடைசியா ஓடி வந்தவனுக்கு தான் நம்ம பாரி குறி பார்த்து அம்பு விட மத்த ரெண்டு வீரர்களுமே விஷத்தை ஏத்துன அந்த அம்பை விடுறாங்க. அந்த அம்புக எதிரிகளோட உடம்புல மேலாப்புல தாங்க படுது. பெரிய காயம் எதுவும் இல்ல. காலம்பன் இன்னும் வெறிகுண்டு ஓட அம்போட விஷம் ஏறுறதுல பாதிக்கப்பட்ட வீரர்கள் எல்லா பேரும் பொத்து பொத்துன்னு கீழே விழ ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விழுந்தவங்க முதுகுல கூட இருக்கும். அந்த கூடைக்குள்ளேயும் சில தேவாங்க விலங்குகள் இருக்கும். அதை கூட எடுக்காம இவங்க படு ஓட்டமா சீறி பாஞ்சு எதிரிகள் கூட்டம் ஓடுது. காலம்ப எந்த பக்கம் போய் இந்த அம்பு மலையில இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு கணக்க பண்ணி தாவுறதுக்கு முன்னாடியே அவன் போக நினைக்கிற திசையில இருந்து ஒரு கூவல் குடிகார ஒருத்தன் சென்னாய் மாதிரி ஊழையிடுறான். உடனே ஐயே இந்த பக்கத்துல போக வேண்டாம், வேற பக்கம் போகலாம்னு காலம்ப திரும்ப எதிரில இருந்து ஒரு கோட்டானோட சத்தம் கேக்குதுங்க. என்னடா நம்மள இப்படி சுத்தி வளைச்சிட்டாங்களேன்னு காலம்ப திகச்சு போய் வேகத்தை குறைச்சுக்கிட்டு பாக்க திரும்பி இப்பதாங்க கொஞ்சம் முழுசா பாக்குறான். பார்த்தா கூட உயிர் பிழைச்சு நிக்கிறவங்க வெறும் ஆறு பேர் தான். பதினோரு பேர்ல அஞ்சு பேர் அவுட். எதிரில இருக்கிற பனை மரங்களை தாண்டினா யாரும் உயிர் பிழைக்க முடியாதுன்னு யோசிக்கிற நம்ம காலம்ப மீதி இருக்கிற ஆறு பேரையும் இடப்பக்க காட்டுக்குள்ள அழைச்சிட்டு போலாம்னு நினைக்கிறான். இவங்க கிட்ட ஆறு பேர் இருந்தாலும் இவங்க கிட்ட இருக்கிற கூடையில எத்தனமோ வெறும் ரெண்டே ரெண்டு கூட தான். அடுத்து கூவல் ஓசை கேட்க இந்த எதிரிங்க ஒரு பாறைக்கு பின்னாடி மறைஞ்சுக்கிறாங்க. இவ்வளவு நேரம் இந்த தேவாங்க விலங்குகளை மட்டும் கடத்திட்டு போயிடலாம் நினைச்சுக்கிட்டு இருந்த நம்ம காலம்ப இப்போ பரம்பு மக்களை எதிர்த்து தாக்குறதுக்கு முடிவு பண்ணி வெயிட் பண்றான். கூடையோட இருக்கிற ரெண்டு பேரை மட்டும் மறைஞ்சு உட்கார வச்சுட்டு மீதி நாலு பேர் கூட சேர்ந்து தாக்குதல் நடத்த முன்னேறான். இவங்க இந்த காட்டுக்குள்ள வந்து கிட்டத்தட்ட இதோட பத்து நாள் ஆச்சு. ஆனா இன்னைக்கு தான் பதுங்காம பாயிரானுங்க. நம்ம கூவல் குடியினரோ ரெண்டு கூடையோட காத்துக்கிட்டு இருக்கானுங்கல்ல எதிரிங்க, அவங்க இருக்கிற அந்த இடத்துலயே இருந்து ஓசை எழுப்ப தேவாங்க விலங்குகள் ஒரு ரெண்டு பேர்கிட்ட கூடையில இருக்கு, அந்த ஒரு இடத்துல இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிற நம்ம வேல்பாரியும் எதிர்த்து சண்டை போடலாம் அப்படின்னு நினைக்கிற காலம்பனும் எதிரெதிர் திசையில ஒரே இடத்துக்கு வந்து சேர்றாங்க. காலம்பனை கடந்தா பின்னாடி அந்த விலங்குகள் இருக்கிற இடத்தை புடிச்சிடலாம். அதே சமயம் இந்த சத்தங்கள் எல்லாத்தையும் கேட்டு நீலனும் மேல இருந்து கீழே அதே இடத்தை நோக்கி வந்துடுறான். வந்துகிட்டு இருக்க அந்த இடம் முழுக்க பறவைங்க படபடத்து கிளம்ப பாரியோ மறைஞ்சிருக்கிற அந்த எதிரிகளை பார்த்து அம்பு விடுறான். எதிரிகளோ பாரிக்கு பின்னால வந்த வீரர்களை பார்த்து ஈட்டி எறிகிறாங்க. அதே சமயம் நம்ம நீலன் அந்த இடத்துக்கு வர எதிரிங்க மேல அவன் ஈட்டி எறிகிறான். நல்லா போர்ஸா எடுத்து ஈட்டிய வீசும் போது வீசுற வேகத்திலேயே அவனும் சேர்ந்து சறுக்கி உருள ஆரம்பிச்சிடறான். பாரியோட வீரர்களும் ஈட்டியில அடிபட்டு கிடக்க எதிரி வீரர்களும் மிச்சம் இல்லாம அடிபட்டு கிடக்கானுங்க. இப்ப இருக்கிறது பாரியும் காலம்பனும் மட்டும்தான் நேருக்கு நேர் நிக்கிறாங்க. பாரி கிட்ட விஷ அம்பு கொடுக்கறதுக்காக கீதானி ஓடி வரான். ஆனா ஓடி வந்த அந்த கீதானி மேல காலம்பனோட ஈட்டி இறங்க பின்னாடியே வந்த நம்ம அளவனும் தடுமாறி பள்ளத்துல விழுந்துடுறான். நீல இப்ப எந்திரிச்சு பார்க்கும்போது பாறையும் பாறையும் மோதிக்கிற மாதிரி பாரியும் காலம்பனும் மோதிக்கிறாங்க. ரெண்டு காட்டெருமைங்க வீடு கொண்டு மோதிக்கிற மாதிரி நம்ம நீலனுக்கு பார்க்கும்போது ஃபீல் ஆகுது. காலம்பன் உடல் உறுதி உயரத்திலையும் பயங்கரமானவனா இருந்தாலும் பாரிய அவ்வளவு ஈஸியா கவுக்க முடியல. மூர்க்கத்தோட ரெண்டு பேரும் காடே அதிர முட்டிக்க அந்த இடத்துல பெரிய பள்ளமே உருவாகுது. இவங்க ரெண்டு பேரோட ஆத்திரமும் நொடிக்கு நொடி அதிகமாகிட்டே போகுது. நம்ம பாரி நினைச்சா காலம்பனோட அடித்தொடை நரம்புல அடிச்சு அவனை அந்த நொடியே சறுக்க முடியும், சரிக்க முடியும். காலம்பே மனசு வச்சா இடுப்புல மறைச்சு வச்சிருக்கிற ஒரு கத்தியை எடுத்து பாரி மேல இறக்கவும் முடியும். ஆனா ரெண்டு பேரும் நேர்மையா மரப்போர் செய்யறாங்க. அந்த பக்கம் தேக்க மண்ணு செதறி தூசி பறக்க அவங்க போடுற அந்த சண்டகளத்தை நோக்கி வர பாரியோட தாக்குதல் இன்னும் வேகம் பிடிக்குது. சும்மா தலையாலையும் முட்டி நம்ம பாரி காலம்பனை தூக்கி வீச அவன் பதிலுக்கு நம்ம பாரியோட விழா எலும்ப முறிக்கணும்னு வேகத்தோட எழுறான். காலம்பை கீழே விழுந்ததுல அவனோட இடுப்புல மறைச்சு வச்சிருந்த அந்த கத்தி வெளியில தெரிய தேக்கனதை பாத்துறான். பாரி அவன் பக்கத்துல போகாத, அவன்கிட்ட கத்தி இருக்கு அப்படின்னு கத்திக்கிட்டே இவர்கிட்ட இருந்த அந்த கத்திய தூக்கி வீசி எறிகிறாரு. யாருகிட்ட? பாரி கிட்ட. ஆனா நம்ம பாரியோ இவர் எறிஞ்ச அந்த கத்தியை கவனிக்காம காலம்பனையே வெறிகொண்டு பார்க்க வேகம் கொண்டு குத்த வந்தவன் பாரிங்கிற அந்த பேரை கேட்ட செகண்டே தடுமாறுறாங்க. இவ்வளவு நேரம் பாரி கூடவா மோதணும்னு யோசிச்ச அடுத்த கணமே காலம்பனோட கால்கள் அப்படியே விறுவிறுவிறுன்னு தரையை நோக்கி சரிஞ்சு கைகள் தானா குவிய ஆரம்பிக்குது. எப்படி பாகுபலியில நம்ம கட்டப்ப எதுக்க சண்டை போட்டு இருக்கிறது யாருன்னு தெரிஞ்சதும் அப்படியே தன்னோட முட்டிக்கால் ரெண்டும் அப்படியே மண்ணுல சறுக்க கை ரெண்டையும் கூப்பி ஒரு வணக்கம் போடுவார் இல்லையா, முன்னாடி மண்டியிடுவாரு பாத்தீங்களா, அந்த மாதிரி இவன் மண்டியிடுகிறான். பாரிங்கிற பேரை கேட்டதுமே அடுத்து என்ன ஆகுங்கிறத நாளைக்கு பார்ப்போம். Thank you.